வணக்கம். உலகில் இந்தியாவிற்குள்ள செல்வாக்கின் முன் தலைக்குனிய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்ட கனடியன் பிரதமர் justin trudeau இந்தியாவிற்கு எதிராக பகை மீட்டுவதற்காக தன்னால் முடிந்ததையெல்லாம் செய்து கொண்டுள்ளார். ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்தியா வந்திருந்த ட்ரூடோவை மற்ற தலைவர்களை வரவேற்றது போலவே வரவேற்றிருந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஆனால் நட்பு விஷயத்தில் ஒரு சிறிய இடைவெளி காணப்பட்டது உண்மைதான். கனடியன் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை வரவேற்று உள்ளே செல்லுமாறு பிரதமர் மோடி சைகை செய்திருந்த புகைப்படம் ஒன்றை எடுத்து இந்த வழியில் வெளியே சென்று விடுமாறு கூறியதாக மேற்கத்திய ஊடகங்கள் ட்ரூடோவை பரிகசித்து செய்தி வெளியிட்டிருந்தன. அது ட்ரூடோவிற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருந்தது, அவமானத்தை ஏற்படுத்தியிருந்தது என்பது ஒரு உண்மையாகும். அதன் பிறகு கனடாவிற்கு செல்ல தயாரான போது அவரது விமானமும் தனது பங்காக ஒன்றை செய்தது. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக குறிப்பிட்ட நேரத்தில் கனடாவிற்கு செல்ல முடியாமல் இந்தியாவில் தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது அவருக்கு. அது மீண்டும் அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தியது. பின்னர் கனடா சென்ற ட்ரூடோவை அந்நாட்டின் எதிர்க்கட்சியினரும் ஊடகங்களும் எல்லாம் எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியது போல் மேலும் அவமானப்படுத்தி இருந்தார்கள். அதனால் இந்தியா காரணமாக தமக்கு அவமானம் ஏற்பட்டதாக கருதிய ட்ரூடோ எப்படியாவது அதற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து செயல்பட்டார். அதன் வெளிப்பாடாகத்தான் சீக்கிய தீவிரவாதியின் கொலைக்கு பின்னில் இந்தியாவிற்கு பங்குள்ளது என்றும் அது தொடர்பான ஆதாரங்கள் தன்னிடம் கிடைத்துள்ளது என்றும் கூறி முதலாவது வெடியை பற்ற வைத்தார் ட்ரூடோ. அது அவர் நினைத்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கவில்லை. அதை ட்ரூடோ மிகவும் தாமதமாகவே புரிந்து கொண்டார். அந்த வெடி வெடிக்காமல் வீணாகி போயிருந்த நிலையில் இப்போது ஒரு புதிய வெடியுடன் களமிறங்கியுள்ளார் justin trudeau. அவரது தனிச்சிறப்பு மிக்க கெனடியன் உளவுத்துறை ஒரு புதிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளது. அதாவது கெனடியன் அரசியல் விவகாரங்களில் இந்தியாவின் தலையீடு உள்ளது, தேர்தல்களில் மாற்றங்களை கொண்டு வர முயற்சிக்கிறது இந்தியா என்பதாகும் அந்த கண்டுபிடிப்பு. அதனால் அவர்கள் இப்போது இந்தியாவை ஒரு ஃபாரின் த்ரெட் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த கண்டுபிடிப்பின் பின்னில் எதுவும் அறியாத அப்பாவியான ட்ரூடோவிற்கு எந்த பங்களிப்பும் இல்லை என்று வேண்டுமானால் நாம் அவருக்காக நம்புவோம். இன்று உலகின் பல நாடுகள் சீனாவையும் ரஷ்யாவையும் அழுத்தத்திற்குள்ளாக்க நினைப்பது போல் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கிறார் இந்த justin trudeau. ஆனால் உலக நாடுகள் ட்ரூடோவோடு நிற்க விரும்பவில்லை. உலக நாடுகளால் ட்ரூடோவோடு நிற்கவும் முடியாது. ஒருவேளை ட்ரூடோ கூறுவதில் ஏதேனும் உண்மைகள் இருந்தாலும் கூட அவரோடு எந்த உலக நாடும் நிற்காது. காரணம், இந்தியாவை தனிமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் பின்னர் உலகம் இதுவரை காணாத வரலாற்று நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறும். ஆசிய சக்திகள் ஒன்று சேர்வதற்கு அது வழிவகுக்கும். அந்த ஆபத்தை அமெரிக்கா நன்றாக புரிந்து வைத்துள்ளது. இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவும் ஒன்று சேர்ந்து விட்டால் உலகில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்படும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அது ஏற்படுத்தும் தாக்கங்கள் எப்படி இருக்கும் என்பது அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் நன்றாக தெரியும். அதனால் இந்தியா ரஷ்யாவுடனோ சீனாவுடனோ சேர்ந்துவிடக் கூடாது என்று அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் பெரிதும் விரும்புகின்றன.
ஜஸ்டின் ட்ரூடோவை போன்ற ஒரு உதவாக்கரையின் வார்த்தைகளை கேட்டு இந்தியாவை தனிமைப்படுத்தவோ இந்தியாவுடனான உறவு வேண்டாம் என்று முடிவு செய்யவோ அறிவுள்ள ஆட்சியாளர்கள் உள்ள எந்த நாடும் தயாராகாது. முதலில் காலிஸ்தான் தீவிரவாதியின் கொலைக்கு காரணம் இந்தியாதான், அதற்கு சரியான ஆதாரம் உள்ளதென்று கூறியிருந்தார் ஜஸ்டின் ட்ரூடோ. அப்போது கனடா நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பியரி பொய்லீவர் பலமுறை அழுத்தி அழுத்தி கேட்டிருந்தார், உண்மையில் உங்களிடம் ஆதாரம் உள்ளதா என்று. ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோவின் கையில் எந்த ஆதாரமும் இருந்திருக்கவில்லை. யாரோ சொல்லிக் கொடுத்ததை அப்படியே நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தார் ட்ரூடோ. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா மீது குற்றம் சாட்டி தமக்கு ஏற்பட்ட அவமானத்தை மறைக்க முயற்சித்திருந்தார் ட்ரூடோ. அந்த முயற்சியால் எந்த பலனும் இல்லை என்று புரிந்து கொண்ட நிலையில் இப்போது இந்தியாவை ஃபாரின் த்ரெட் என்று குறிப்பிட்டு பேசுகிறார் ட்ரூடோ. ட்ரூடோ இந்தியாவை பற்றி இவ்வாறு கூறுவதால் இந்தியாவை எதுவும் செய்ய முடியாது என்பது அவருக்கே நன்றாக தெரியும். இருந்தும் அவர் இவ்வாறு நடந்து கொள்ள காரணம் அவரது மனதில் ஏற்பட்டுள்ள அவமானத்திற்கு பதில் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம்தான். இந்தியாவிலிருந்து திரும்பிய ஜஸ்டின் ட்ரூடோவை கெனடியன் ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் ஒரு கோமாளியைப் போல் காட்சிப்படுத்தி செய்திகள் வெளியிட்டிருந்தன. அதனால் இந்தியா மீதுள்ள அடங்காத வன்மத்தின் காரணமாக அவர் ஒவ்வொன்றாக முயற்சித்து வருகிறார். ட்ரூடோவிற்குள்ள மக்கள் ஆதரவு சரிந்து கொண்டுள்ளது என்ற ஒரு உண்மையையும் ட்ரூடோ இப்போது உணர்ந்துள்ளார். அடுத்து வரும் தேர்தலில் ட்ரூடோ வீட்டிற்கு அனுப்பப்படுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. எனவே பதவியிலிருந்து இறங்குவதற்கு முன்பு இந்தியாவிற்கு எதிராக என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் ட்ரூடோ. அவர் அவரால் முடிந்ததை செய்யட்டும், ஆனால் இந்தியாவின் அருகில் கூட நெருங்க முடியாது என்பதுதான் உண்மை நிலவரம்.